சேலம் மக்களவை தொகுதியில் மாலை ஐந்து மணி நிலவரப்படி எழுபது விழுக்காடு வாக்குப்பதிவாக இருக்கிறது. அதிகபட்ச வாக்குப்பதிவானதாக இது பார்க்கப்படுகிறது. சேலம் மக்களவை தொகுதியில் ஐந்து மணி நிலவரப்படி எழுபது விழுக்காடு ப விழுக்காடு வாக்குகள் பதிவாக இருக்கிறது. அதே போன்று நாகை மக்களவை தொகுதியில் மாலை ஐந்து மணி நிலவரப்படி அறுபத்தி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஆறு விழுக்காடு வாக்குகள் பதிவாக இருக்கிறது. சேலத்தில் அதிகபட்சமாக எழுபது விழுக்காடு வாக்குகள் பதிவாக இருக்கின்றன. ஒவ்வொரு மக்களவை தொகுதி வாரியாக ஐந்து மணி நிலவரப்படி வாக்குகள் பதிவான விவரம் வெளியாக இருக்கிறது. சேலம் மக்களவை தொகுதியில் எழுபது விழுக்காடு வாக்குகளும், அதே போன்று தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் மற்ற நாகையில் இருக்கக்கூடிய மக்களவை தொகுதியில் அறுபத்தி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஆறு விழுக்காடு வாக்குகளும் பதிவாக இருக்கின்றது. ஐந்து மணி நிலவரம் ஒவ்வொன்றாக வெளியாக இருக்கிறது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு பொறுத்தவரையில் ஒவ்வொரு மணி நேரத்திற்கு ஒரு முறை அப்டேட்டுகளை வழங்கி வருகின்றன. வாக்குகள் எத்தனை விழுக்காடு பதிவாக இருக்கிறது மொத்தமாகவும், அதே போன்று ஒவ்வொரு மக்களவை தொகுதி வாரியாக வாக்குகள் பதிவான விழுக்காடுகள் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் தேர்தல் ஆணையத்தால் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் கிட்டத்தட்ட மூன்று மணி தாண்டிய போதே கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு வாக்குகள் பதிவாகி இருப்பது ஒரு நல்ல வாக்கு விழுக்காடு பதிவாகவே பார்க்கப்பட்டது. பொதுவாகவே இது போன்ற நேரத்தில் ஐந்து மணிக்கு மேலே மேலேதான் அறுபது விழுக்காடு வாக்கு ஐம்பது தாண்டும் நிலையெல்லாம் ஏற்படும். ஆனால் இந்த முறை பொறுத்தவரையில் மூன்று மணி அளவே ஐம்பது விழுக்காடு வாக்குகள் பதிவானதை நம்மால் பார்த்தோம். அது ஒரு நல்ல வாக்கு பதிவாகவே பார்க்கப்பட்டது. அதை தொடர்ந்து தற்போதைய புதிய தகவலாக ஐந்து மணி நிலவரப்படி கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு வாக்கு சேலத்தில் பதிவாகி இருக்கின்றது. அதே போன்று நாகை பொறுத்தவரையில் அறுபத்தி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஆறு விழுக்காடு வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. திருச்சியில் ஐம்பத்தி ஒன்பது விழுக்காடு வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. இது ஐந்து மணி நிலவரம். இன்னும் ஒரு மணி நேரம் உள்ளது. ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆறு மணிக்கு பிறகு வரக்கூடியவர்களுக்கு வாக்குப்பதிவு அளிக்க முடியாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆறு மணிக்கு முன்னதாக வந்தவர்கள் ஆறு மணிக்கு பிறகும் வரிசையில் காத்திருந்தால் அவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு அவர்கள் வாக்களிக்க ஏற்பாடு செய்யப்படும். ஆறு மணிக்கு முன்னதாக வந்திருந்தால் மட்டும்தான் வாக்களிக்க முடியும். ஆறு மணிக்கு மேலாக வரக்கூடிய வாக்காளர்களுக்கு வாக்களிக்க ஏற்பாடு இல்லை என்று வாக்களிக்க முடியாது என்றும் தேர்தல் ஆணையத்தால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு மணி நேரம் கூட இல்லை, குறைவாக தான் உள்ளது. அதனால் அனைவரும் தங்களுடைய ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும் என்று இதன் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு மக்களவை தொகுதி வாரியாக பதிவான வாக்கு விழுக்காட்டினை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஐந்து மணி நிலவரப்படி சேலத்தில் எழுபது விழுக்காடு வாக்கு பதிவாக இருக்கின்றது. நாகையில் அறுபத்தி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஆறு விழுக்காடு வாக்கு பதிவாக இருக்கிறது. திருச்சியில் ஐம்பத்தி ஒன்பது விழுக்காடு வாக்குகள் பதிவாக இருக்கின்றன. கிட்டத்தட்ட இன்னும் முப்பது நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. முப்பதிலிருந்து முப்பதிலிருந்து நாற்பது நிமிடங்கள் வரை தான் உள்ளது. அதற்குள்ளாகவே அனைவரும் வாக்களிக்காதவர்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். ஆறு மணிக்கு பிறகு சென்றால் வாக்களிக்க முடியாது. ஆறு மணிக்குள்ளதாகவே வந்தவர்கள் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருந்தாலும் அவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு வாக்களிக்க ஏற்பாடு செய்யப்படும். அந்த வகையில் இன்னும் முப்பது நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. வாக்குப்பதிவு நிறைவு பெற காலை ஏழு மணிக்கு தொடங்கியது வாக்குப்பதிவு.
விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த நிலையில் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு முறை வாக்குப்பதிவினுடைய விழுக்காட்டை தேர்தல் ஆணையம் தரப்பில் வெளியிடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் ஐந்து மணி நிலவரப்படி பதிவான வாக்குகளை பொறுத்தவரையில் சேலம் மக்களவைத் தொகுதியில் எழுபது விழுக்காடு வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. நாகை மக்களவைத் தொகுதியை பொறுத்தவரையில் அறுபத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகள் பதிவாகின்றது. திருச்சியில் ஐம்பத்தி ஒன்பது விழுக்காடு வாக்கு பதிவாக இருக்கின்றது. இன்னும் முப்பது நிமிடங்கள் இருக்கக்கூடிய காரணத்தால் தற்போது மாலை நேரம் என்பதால் வெயில் தாக்கம் குறைந்திருக்கக்கூடிய காரணத்தால் வாக்காளர்கள் வருகை அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிலையில் ஐந்து மணி நிலவரம் தற்போது வெளியாக இருக்கிறது.